திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது முதல் பத்தில் நான்காம் திருவாய்மொழி. பறவைகளையும் மற்றவைகளையும் தூதுவிடுகிறாள் பராங்குசநாயகி. அஞ்சிறைய மடநாராய் நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய் எந்தூதாய் வெஞ்சிறை புள்ளுயர்த்தாரிடம் செல். ஒருவேளை அவரால் சிறைப்படுத்தப்பட்டால் நீ சமாளித்துக்கொள். இனக்குயில்காள் பெருமானிடம் தூது சென்று அவரிடம் முன் செய்த முழுவினையால் அவரது திருவடிக்கீழ் குற்றேவல் முன் செய்ய முயலாதேன், இதற்காக என்னிடமிருந்து விலகியிருக்க வேண்டாம் என்று சொல்வீர். மென்னடைய அன்னங்காள் பெருமானிடத்துச் சொல்லுங்கோள். வல்வினையே மாளாதோ என்று ஒருத்தி மதியெல்லாம் உள் உள்கலங்கி மயங்கி நிற்கிறாள். நன்னீலம் அகர் அகன்கின் அகன்கின்றா நன்னீலம் அகன்றில்காள் என் நிலைமையைக் கண்டிரங்கி இது தகாது என நினையாத என் தலைவனிடம் நன்னீர்மை இனி அவர்கண் தங்காது என்று ஒருவாய்ச் சொல் சொல்வீரோ. இறைதேர் வண் சிறுகுருகே பொழிலேழும் நல்கித்தான் காத்தளிக்கும் நாரணனைக் கண்டக்கால் வினையேனான எனக்கு நல்கத்தான் ஆகாதோ என்று கேட்டு அவனிடமிருந்து பதில் பெற்று வாருங்கோள். ஆழி வரிவண்டே பெருமானிடம் சென்று அருளாத நீர் அருளி அவர் ஆவி துவராமுன் ஒரு நாள் அவர் வீதி அருளாழிப்புள் கடவீர் என்று சொல் என்று சொல்லியருள். யான் வளர்த்த இளங்கிளியே என் பிழையே நினைந்து அருளாத திருமாலார்க்கு இவள் திருவடியின் தகவினுக்கு என் பிழைத்தாள் என்று ஒருவாய்ச் சொல். சிறுபூவாய் நெடுமாலார்க்கு எந்தூதாய்ச் சென்று எனது நோய் நுவல் என்றேன். நீயோ நுவலாதே இருந்தொழிந்தாய். இனி உனது வாயலகில் இன்னடிசில் வைப்பாரைத் தேடிப்போ. நான் உண்ண ஏதும் தரமாட்டேன். ஊடாடு பனிவாடாய் நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணந்தன் வாடாத மலரடிக்கீழ் வைக்கவே உண்டானது இவ்வுடல். பெருமானைப் பிரிந்து வருந்துகின்ற இதனை அவனிடம் உரைத்துவிட்டு ஈராய் கிழிப்பாய். மடநெஞ்சே, அடலாழியம்மானைக் கண்டக்கால் எனது இந்நிலைமையைச் சொல்லி வினையோம் ஒன்றாம் அளவே விடப்போவதில்லை என்றும் கூறு. இவ்வாறாக தூதுவிடுகிறாள் பராங்குசநாயகி. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.